மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலக்கணம் அறிவோம், இலக்கியம் புரிவோம். இலக்கணங்களை எப்படி எளிதாக புரிந்து கொள்வது, எப்படி நினைவில் வைத்துக் கொள்வது என்பதை பார்ப்போம். இன்று 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள தொகைநிலை, தொகாநிலை தொடர்கள் பற்றி பார்ப்போம். முதல்ல நம்மளுக்கு ஒரு எழுத்து தனி சொல்லுனா என்ன? ஒரு எழுத்து தனித்து நின்றோ இல்ல பல எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல்லுன்னு நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். இந்த சொற்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் இணைந்து ஒரு தொடரா வரும். பொருளை உணர்த்துறது மாதிரி ஒரு தொடரா ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் வருவதுதான் தொடர். இந்த தொடர் தான் தொகைநிலையாகவும் தொகாநிலையாகவும் வருது. இப்ப தொகைநிலைனா என்ன பாருங்க. தொகைநிலைனா ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகளோ, வேற்றுமை உருபுனா நம்ம என்ன படிச்சிருக்கோம்? பெயர், ஐ, ஆள், கு, இன்னது, விழி, 8 வேற்றுமை இப்போ பார்த்துருக்கோம்ல. ஆல்ரெடி வேற்றுமை தொகையில பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் பின்னாடி சொல்லும் போது நல்ல டீட்டெயிலாக சொல்றேன். அப்படிப்பட்ட வேற்றுமை உருபுகளோ, ஒரு வினை சொல்லோ, இல்லை பண்பை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லோ, இந்த மாதிரிலாம் உருபுகள் முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி, தொக்கினா மறைந்து, மறைந்து வருமானால் அதனை தொகைநிலை தொடர் என்று கூறுவர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னது? கரும்பு தின்றான். கரும்பு தின்றான்னா என்னது மீனிங்கு? கரும்பை தின்றான் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ஃபுல் மீனிங் புரியுது. புரியுதுங்களா? கரும்பை தின்றான் அப்படின்னா தான். அதுல ஐன்றது வந்து என்னது? இரண்டாம் வேற்றுமை. அந்த வேற்றுமை உருபு ஒண்ணு மறைந்து வந்திருக்குது. இப்ப தொகை நிலைன்னா என்னது? மறைந்து வருவது. ஒரு வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு இந்த சொற்களோ என்னது? மறைந்து வருவதுதான் தொகைநிலை. தொகைநிலை எத்தனை வகைப்படும்னு இங்க சொல்றாங்க? உவமை தொகை, பண்பு தொகை, வினைத்தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை, வேற்றுமை தொகைன்னு சொல்லிட்டு 6 வகைப்படும். இந்த தொகைநிலை தொடர் வந்து 6 வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாருங்க, தொகாநிலைனா என்னன்னு ஒரு தடவை பாத்துக்கிடுவோம். இது ரெண்டுக்கும் வேறுபாடு நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்றதை பார்த்துட்டு அப்புறமா டீட்டெயிலா ஒன்னொன்னையும் பார்க்கலாம் நம்ம. இப்ப தொகாநிலை தொடர்கள், தொகாநிலை தொடர்நிலையில என்ன பண்ணோம்? அது எல்லாமே தொக்கி வருவது. இது வந்து ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருபோ மறைந்து வராமல், அங்கே தொக்கினா மறைந்து வந்துச்சு, இது எல்லாமே வெளிப்படையா வருது. மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர் எனப்படும். இப்ப காற்று வீசியது, குயில் குவியது, இதெல்லாம் வந்து ஒண்ணும் இல்லை, அதுல உருபுகளோ இல்ல வேற சொல்லோ எதுவுமே மறந்து வரல, எல்லாமே ஓப்பனா வெளிப்படையா வந்திருக்குது. இது ஓகே. இது வந்து எத்தனை வகைப்படும்னு சொல்றாங்க இங்க? 9 வகை. நம்ம இனிமேல் டீட்டெயிலா எல்லாத்தையும் பார்ப்போம். 9 வகைப்படும். எழுவாய் தொடர், விழி தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்சம், வினையெச்சம், வேற்றுமை தொகை, இடைச்சொல், உரிச்சொல், அடுக்கு தொடர்னு நம்மளுக்கு 9 வகைன்னு இதை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப தொகை நிலைன்னா என்ன பார்த்தோம்? உருபு மறைந்து வருவது. தொகா நிலைன்னா என்னது? வெளிப்படையா வருவது. உங்களுக்கு மித்த இருக்க எல்லா வகையுமே புரிஞ்சிரும். இந்த தொகை நிலைக்கும் தொகா நிலைக்கும் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுன்றது மட்டும்தான் உங்களுக்கு வந்து மறந்து போகும். அதுக்காக ஒரு சின்ன ட்ரிக்ஸ் இப்போ ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அப்புறம் லாஸ்ட்டாகவும் சொல்றேன். உங்களுக்கு அது ஞாபகம் இருக்குதா, அது ஓகேவா, உங்களுக்கு ஈஸியா இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. சரியா? இது வெரி வெரி ஈஸி. இந்த தொகைநிலை தொகாநிலை சாப்டரே ரொம்ப ஈஸி. கீழே இருக்கிறது எல்லாமே அந்த வகைகள் எல்லாம் இது ரெண்டு தான் உங்களுக்கு எக்ஸாம்ல போய் கன்ஃபியூஸ் ஆகும். இந்த தொகைநிலை மறந்து வருமா, தொகாநிலை மறைந்து வருமா அப்படின்றது தான் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்ஸ் இப்போ பாருங்க. இப்போ தொகைநிலை தொகாநிலை தொடர்கள். தொகைநிலை எவ்வளவு வகைன்னு சொன்னோம்? 6 வகை சொன்னோம். தொகாநிலை எவ்வளவு சொன்னோம்? 9 வகைன்னு சொன்னோம். அதான் கை காது. நம்மளுடைய கையையும் காதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொகையில வந்து கை தொகையில வந்து கையின்ற எழுத்து இருக்குதா, அந்த கை வந்து 6 வகை. தொகால வந்து கான்ற எழுத்து இருக்குதா, இந்த காது வந்து அதை காதுன்னு வச்சுக்கோங்க, அது 9 வகை. தொகை கை, தொகா வந்து காது. தொகை வந்து கை, தொகா வந்து காது. கை வந்து 6 வகை, தொகா வந்து 9 வகை. இதை எப்படி நீங்க எது மறைந்து வரும்? இப்ப சொல்லுங்க, நீங்க உங்களுக்கு சொன்னோம்னா தொகா நிலை மறைந்து வருமா, தொகை நிலை மறைந்து வருமான்றது நம்மளுக்கு தெரியாது. அதனாலதான் இப்ப நம்ம கையை எடுத்துட்டு போய் பின்னாடியா மறைச்சு வச்சுக்கிற முடியும். கையை மறைத்து காட்ட முடியும். அப்ப தொகை என்ன வரும்? மறைந்து வரும். தொகையை மறைத்து காட்ட முடியும், அதுதான் தொகை நிலை. காது, காதை மறைக்க முடியுமா? எடுத்துட்டு போய் பின்னாடி வைக்க முடியுமா? வைக்கவே முடியாது. சைட்ல நல்ல வெளிப்படையா எல்லாருக்கும் தெரியிற மாதிரி இருக்கும், அதுதான் தொகாநிலை. இப்ப புரியுதா? தொகை நிலைக்கும் தொகா நிலைக்கும் எல்லாமே நீங்க படிச்சிருவீங்க. லாஸ்டா உங்களுக்கு எக்ஸாம்ல போய் கன்ஃபியூஸ் ஆகுற இடம் இது ஒண்ணுதான். இதை ஃபர்ஸ்டே உங்களுக்கு நான் தெளிவா சொல்லிடுறேன். நான் ஃபுல் டீட்டெயிலா சொன்னோடனே உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ வந்து தொகைன்றதுல வந்து கை இருக்கிறதுனால அது வந்து கையின்னு வச்சுக்கிட்டேன். தொகா நிலையில வந்து கா இருக்கிறதுனால அதை காதுன்னு வச்சுக்கிட்டேன். கையை பின்னாடி எடுத்துட்டு போய் மறைத்து காட்ட முடியும். அதனால இதுல தொகை நிலையில மறைந்து வரும், வேற்றுமை உருபுகள் மறைந்து வரும். தொகானா காது, காதை வந்து மறைக்க முடியாது. எடுத்துட்டு போய் பின்னாடி இந்த தலைக்கு பின்னாடியோ இல்ல முதுகுக்கு பின்னாடியோ மறைத்து காட்ட முடியாது. அதனால அது தொகாநிலை. இந்த ட்ரிக்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தொகைநிலை தொகாநிலைக்கு மறக்கவே மறக்காது.